அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வஅலா மன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, இன்றைய ஃபிக்ஹ் வகுப்பில் உணவுகள் தொடர்பான மார்க்க சட்டங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக பார்ப்போம். அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, உணவுகள் தொடர்பாக அடிப்படை சட்டம் என்பது ஹலால் என்பதுதான். அதாவது அடிப்படையில் அல்லாஹ் நமக்காக இந்த பூமியை, பூமியில் உள்ளவற்றை நமக்காக படைத்திருக்கிறான். ஹலகலக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஅன், உங்களுக்காக பூமியில் உள்ள அனைத்தையும் அல்லாஹ் படைத்தான் என்று சொல்லும் பொழுது அடிப்படை சட்டம் என்னது? உலக விஷயங்களில், பொருட்களில் ஹலால் என்பது அடிப்படை சட்டம். அம்மார்க்கத்தில் அல்லாஹ் எதை ஹராம் என்று சொல்லியிருக்கிறானோ, தடை விதித்திருக்கிறானோ, அது மட்டும்தான் ஹராம். அந்த அடிப்படையில் ஒரு உணவு ஹலால், ஒரு உணவை சாப்பிடலாம் என்று சொல்வதற்கு ஆதாரம் தேவையில்லை. ஏனெனில் அடிப்படை சட்டம் ஹலால் என்கிற சட்டம்தான். அல்லாஹ் நமக்காக தான் இந்த பூமியை, பூமியில் உள்ளவற்றை படைத்திருக்கிறான். ஆம், ஒன்றை ஹராம் என்று சொல்வதற்கு ஆதாரம் தேவை. மார்க்கம் எதை ஹராம் என்று சொல்கிறதோ அது ஒரு பட்டியல் இருக்கிறது. ஆங்காங்கே குரானிலும் ஹதீஸிலும் தடை விதிக்கப்பட்ட விஷயங்கள், பொருட்கள், உணவுகள், அதுதான் எனது உண்ணுவதோ பருகுவதோ ஹராம் என்று நாம் சொல்வோமே தவிர, எதை மார்க்கம் ஹராம் என்று அறிவிக்கவில்லையோ, எதை அசுத்தம், கெட்டது, அதை உண்ணாதீர்கள் பருகாதீர்கள் என்று தடை விதிக்கவில்லையோ, அது மார்க்க ரீதியாக அடிப்படை சட்டம் என்கிற விஷயத்திலே அது ஹலாலாக கருதப்படும். எனவே மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்ட உணவுகள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்வோமே ஆனால், மிஞ்சிருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஹலாலானவை. அதை ஹராம் என்று சொல்லக்கூடாது, அதை மக்ரு என்றும் சொல்லக்கூடாது. தடை விதிப்பதற்கு ஆதாரம் இல்லை, அசுத்தம் என்று சொல்வதற்கு ஆதாரம் இல்லை என்று சொன்னால் அது ஹலால், அது சுத்தமானது. அதை ஹராம் என்று சொல்லவோ அல்லது மக்ரு என்று சொல்லவோ கூடாது. இப்போது மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்ட உணவுகள் என்ன என்று நாம் பார்ப்போமே ஆனால், இறந்தவைகள், இறந்த ஒவ்வொன்றும் ஹராம்தான். ஹலாலாக்கப்பட்ட விலங்குகளும் தானாக இறந்துவிட்டால், அறுத்து பலியிட்டால் அது ஹலால். பிஸ்மில்லா என்று சொல்லி அறுத்தால், அறுப்பதற்கு முன்பு அது தானாக இறந்து விட்டால் இயற்கையாகவே அந்த மையித் தானாக இறந்தவை எந்த விலங்காக இருந்தாலும் அது ஹராம் தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தா, அல்லாஹ் உங்கள் மீது மையித்தை ஹராமாக்கியிருக்கிறான், மையித் உங்கள் மீது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. ஆம், இதில் விதிவிலக்கு உண்டு. கடலின் உயிரினங்கள், கடலின் உயிரினங்கள் இறந்த நிலையிலும் ஹலாலானது என்று ரசூல் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். ஹுவ தஹூரு மாஉஹு வல் ஹில்லு மைத்தத்துஹு, கடலின் தண்ணீர் சுத்தமானது, கடலின் உயிரினங்கள் இறந்த நிலையிலும் ஹலாலானது என்று நபி அவர்கள் அனுமதி கொடுத்து விட்டார். எனவே கடலின் உயிரினங்கள் என்று பொதுவாக தான் ரசூல் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்கிறார்களே ஒழிய கடலின் மீன் என்று சொல்லவில்லை. கடலின் உயிரினங்கள் இறந்த நிலையில் கடலின் மையித் அப்படின்னு தான் சொன்னார்கள். எனவே அதில் மீன்களும் வரலாம், நண்டுகளும் வரலாம், எறா, அனைத்து உயிரினங்களும் வரலாம், கடலில் உயிர் வாழக்கூடிய உயிரினங்கள். எனவே இந்த விதிவிலக்கு உண்டு. சரி, அடுத்ததாக ஹராமான விஷயங்களில் ஒன்று, ஹராமான உணவுகளில் ஒன்று ரத்தம். வடியும் ரத்தம், ஓடும் ரத்தம். எனவே ரத்தம் ஹராமானது. அது ஆடு, மாடு, ஒட்டகம் என்று அனுமதிக்கப்பட்ட விலங்குகளின் ரத்தமாக இருந்தாலும் சரியே. அதற்கும் அதே வசனம் ஆதாரம். மாயிதா அத்தியாயத்தின் ஆரம்ப வசனம், 5வது அல்லது 6வது வசனம். ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைதத்து வத்தம், ரத்தம் ஹராம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அதேபோல் மூன்றாவதாக பன்றி ஹராமான ஒரு விலங்கு. அதற்கும் அதே வசனம் ஆதாரம். ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைதத்து வத்தமு வலஹ்முல் ஹின்சீர், ஹின்சீர் உடைய கறி என்று அல்லாஹ் சொல்கிறான். ஹின்சீருடைய மாமிசம், ஹின்சீருடைய மாமிசம் என்று சொன்னால் ஹின்சீருடைய கறி மட்டும்தான் ஹராம். ஹின்சீருடைய பன்றியுடைய கொழுப்போ அல்லது எலும்புகளோ ஹராம் இல்லை, அப்படி அல்ல. ஒட்டுமொத்த விலங்கே ஹராமான விலங்குதான். இதில் மாற்று கருத்தே கிடையாது. அறிஞர்கள் ஏகோபித்த கருத்து உண்டு, ஏகோபித்த ஃபத்வா உண்டு. அடுத்ததாக அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்பட்ட பிராணிகள், கைருல்லா, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அது சிலைகள் அல்லது நல்லடியார்கள், அவர்களுக்காக அவர்களுடைய பெயரை சொல்லி அறுக்கப்பட்ட பிராணிகள் அல்லது ஹலாலான விலங்குகள் ஆடு மாடு போன்ற விலங்குகளிலும் எந்த விலங்கு கழுத்து நெரிக்கப்பட்டு இறந்து விட்டதோ, அல்லது இன்னொரு விலங்கு முட்டி இறந்து விட்டதோ, அல்லது உயர்ந்த இடத்திலிருந்து கீழே விழுந்து இறந்து விட்டதோ, அல்லது வன விலங்குகள் தாக்கி இறந்து விட்டதோ, அல்லது சிலைகளுக்காக அல்லாஹ் அல்லாதவ பொய் தெய்வங்களுக்காக சிலைகளுக்கு முன்னால் அறுக்கப்பட்ட பிராணிகள், இந்த அனைத்துமே ஹராமானவை. இந்த அனைத்துக்கும் அந்த ஒரு வசனமே ஆதாரம். மாயிதா அத்தியாயத்தின் 5வது வசனம், அதுவே ஆதாரம். அடுத்ததாக ஹராமான விலங்குகள் என்கிற பட்டியலில் நாம் பார்ப்போமே ஆனால், விலங்குகளில் எந்த விலங்குகளுக்கு கோரப்பல் இருக்கிறதோ, வேட்டையாடக்கூடிய உதாரணத்திற்கு சிங்கம் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் சிங்கத்திற்கு கோரப்பல் இருக்கும், கோரைப்பல். அந்த கோரைப்பல் உள்ள ஒவ்வொரு விலங்கும் ஹராமானது என்று ஒரு பொதுவான சட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார். ஒரு பொதுவான சட்டம், குல்லு தீனாபின் மினஸ்ஸிபா என்று சொன்னார்கள். எனவே கோரை பல் உள்ள, அது சிங்கமாக இருக்கட்டும், புலியாக இருக்கட்டும், அல்லது நாயாக இருக்கட்டும், அல்லது பூனையாக இருக்கட்டும், இவைகள் அனைத்துக்கும் கோரைப்பல் உண்டு. ஒரு பொதுவான சட்டமாக இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அதே ஹதீஸில் நபி அவர்கள் சொல்கிறார்கள், பறவைகளில் எந்தெந்த பறவைக்கு கூர்மையான அந்த நகங்கள் இருக்குமோ, வேட்டையாடக்கூடிய அந்த நகங்கள் இருக்குமோ, கொக்கி போன்று இருக்கும், கொக்கி போன்று உள்ள அந்த கூர்மையான நகங்கள் உள்ள ஒவ்வொரு பறவையும் ஹராமானது, அதை சாப்பிடக்கூடாது என்று நபி அவர்கள் ஒரு ஜென்ரலான ஒரு சட்டத்தை சொல்லிவிட்டார்கள். இப்போது அந்த கூர்மையான கொக்கி போன்ற அந்த நகங்கள் உள்ள பறவைகள் எது? நீங்களே பார்த்து என்ன செய்யலாம்? ஓ, இந்த நகம் இருக்கிறதா, அப்படி என்றால் இது ஹராமான பறவை, இதை உண்ணக்கூடாது என்று நாம் புரிந்து கொள்ளலாம். உதாரணத்திற்கு கழுகு அல்லது கிளி, இந்த பறவைகளை நீங்கள் கவனித்து பார்த்தால் அதற்கு அந்த நகங்கள் இருக்கும். அதே புறா அல்லது குருவி சார்ந்த பல வகைகள், இதையெல்லாம் நீங்கள் பார்த்தால் அந்த கூர்மையான கொக்கி போன்ற நகங்கள் இருக்காது. எனவே கூர்மையான அந்த நகங்கள் உள்ள பறவைகள் ஹராம் என்பது ஒரு பொதுவான சட்டம். அதேபோல் பொதுவான ஒரு சட்டம் என்னவென்றால், போதை ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொன்றும் ஹராம் என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டார்கள். எனவே எந்த உணவு வகையில் அல்லது எந்த குடிபானத்தில் போதை ஏற்படுமோ அத்தகைய ஒவ்வொரு உணவும், அது சாலிடான ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது லிக்விட் போன்று குடிபானமாக இருந்தாலும் சரி, போதை ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொன்றும் ஹராம். மா அஸ்கர ஹராம் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். எனவே அந்த பொதுவான சட்டத்தின் அடிப்படையில் போதை ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொன்றும் ஹராமானவை. அடுத்ததாக தீங்கு இழைக்கக்கூடிய, தீங்கு ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொன்றும் ஹராம். மனிதர்களுக்கு ஒரு உணவில் அல்லது ஒரு குடிபானத்தில் தீங்கு ஏற்படுகிறது, அதில் நன்மையே கிடையாது. அப்படி நன்மை இருந்தாலும் நன்மை குறைவாக இருந்து தீங்கு தான் அதிகமாக இருக்கிறது, அதை பயன்படுத்தினால் தீங்கு தான் அதிகம் என்று ஆராய்ந்து மக்கள் இந்த விஷயத்தை அறிந்து கொள்வார்களே ஆனால் தீங்கு இழைக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் ஹராமாக கருதப்படும். உதாரணத்திற்கு விஷம் உதாரணத்திற்கு அது சுத்தமான பொருட்களால் தயாரிக்கப்பட்டிருக்கலாம், சரியா? அதில் போதையும் இருக்காது. இருந்தாலும் அதை ஏன் பயன்படுத்தக்கூடாத விஷத்தை? எனவே விஷத்தை பயன்படுத்தினால் அது தீங்கிதான் இழைக்குமே தவிர அதில் நன்மை எதுவும் கிடையாது. நன்மை குறைவாக இருந்து தீங்கு அதிகமாக இருந்தாலே ஹராம் என்று மார்க்கம் சொல்கிறது. லா தரர வலா திரார். அந்த அடிப்படையில் தீங்கிழைக்கவும் கூடாது, தன்னை தானே மாய்த்து கொள்ளவும் கூடாது. லா துல்கு பி அஹ்லி பி ஐதீக்கும் இல தஹ்லுகா என்று அல்லாஹ் சொல்கிறான். தன்னை தானே அழிவின் பக்கம் போட்டு விடாதீர்கள், தன்னை தானே மாய்த்து கொள்ளாதீர்கள். அந்த அடிப்படையில் தீங்கிழைக்கக்கூடிய உணவுகள் அல்லது குடிபானங்கள் அனைத்துமே ஹராம். இது ஒரு பொதுவான சட்டம். அடுத்ததாக பொதுவான ஒரு சட்டம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயங்களை கொல்லக்கூடாது என்று தடை விதித்தார்களோ, கொல்லக்கூடாது, இதை கொள்ளாதீர்கள், அதை கொள்ளாதீர்கள் என்று கொல்லக்கூடாது என்று நபி அவர்கள் தடை விதித்த அனைத்தும் ஹராமானவை, அதை சாப்பிடக்கூடாது. இப்போது நபி அவர்கள் தடை விதித்த விஷயங்கள் என்ன? எதை கொல்லக்கூடாது? எறும்புகள், இரண்டாவதாக தேனி, ஹனிபி, மூன்றாவதாக ஹுத் ஹுத் என்னும் பறவை. ஹுத் ஹுத் என்று சொன்னால் அது உட்பெக்கர் போன்று தெரியும் பார்ப்பதற்கு. ஹுத் ஹுத் என்று குரானிலும் அல்லாஹ் அதை குறிப்பிடுகிறான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவத்திலே.
ஹுத்ஹுத் என்னும் பறவை, அதேபோல் தவளை, இதையெல்லாம் கொல்லக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த விலங்குகளை சாப்பிடுவதும் ஹராம். ஏனெனில் அதை கொன்றால்தான் அடுத்து சாப்பிட முடியும், அறுத்தால் தான் அடுத்து சாப்பிட முடியும். ஆனால் நபி அவர்கள் அதை கொல்லவே கூடாது என்று தடை விதித்திருக்கிறார்கள். எனவே அதை கொன்று அல்லது அறுத்து சாப்பிடுவது ஹராமான ஒன்று. அடுத்ததாக ஒரு பொதுவான சட்டம், நபி அவர்கள் எதை கொல்லும்படி கட்டளையிட்டிருக்கிறார்களோ, அதை கொன்று விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்களோ, அதையும் சாப்பிடுவது என்னது? ஹராமான ஒன்று. உதாரணத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாம்பை கொன்றுவிடும்படி சொன்னார்கள். பாம்பு, தேள், எலி, அதேபோல் நாயை அடிக்கும்படி ஆரம்பத்தில் நபி அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அதேபோல் காகம், காக்கா, இதையெல்லாம் நபி அவர்கள் கொன்றுவிடும்படி கட்டளையிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் இந்த விலங்குகளையும் சாப்பிடுவது ஹராமான ஒன்று. இதில் மாற்று கருத்தே கிடையாது. எனவே இது பொதுவான சட்டங்கள். இந்த சட்டங்களை வைத்து எது ஹராம் எது ஹலால் என்பதை நம்மால் சுலபமாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த சட்டங்களில் உள்ளடங்காத ஒரு விஷயமாக அது இருந்தால் அது ஹலாலான ஒன்று. ஹராம் என்று சொல்வதற்கு நம்மிடத்தில் காரணம் இல்லை என்று சொன்னால் நாம் நினைச்சக்கூடாது, அதை ஹராம் என்று சொல்லக்கூடாது, மக்ரு என்றும் சொல்லக்கூடாது. சில பேர் என்ன செய்வார்கள், நண்டு மக்ரு என்று சொல்வார்கள். மக்ரு என்று சொல்வதற்கு ஆதாரம் உண்டா? அது ஹராம் என்று சொல்வதற்கு ஆதாரம் உண்டா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கடலின் உயிரினங்கள் இறந்த நிலையிலும் ஹலால், அனுமதி கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்க இதை மட்டுமே விதிவிலக்காக எடுத்து, அல்லது எறா இதை இப்படி போன்ற விஷயங்களை விதிவிலக்காக எடுத்து அது மக்ரூ அல்லது ஹராம் என்று சொல்வதற்கு ஆதாரம் இல்லை. எனவே அசல் சட்டம் என்பது ஹலால். எதை மார்க்கம் தடை செய்கிறதோ, ஹராம் என்று சொல்லுகிறதோ அது மட்டும்தான் ஹராம். அப்படிப்பட்ட காரணங்கள் ஏதாவது ஒரு காரணம், அல்லாஹ் ஹராம் என்று ஒரு பட்டியலை குறிப்பிட்டான ஒரு வசனத்திலே, அந்த பட்டியலில் வந்த விஷயங்களாக அது இருக்க வேண்டும். அல்லது தீங்கு இழைக்கக்கூடிய விஷயமாக, நன்மையே கிடையாது அல்லது நன்மை குறைவு தீங்கு அதிகம், அப்படிப்பட்ட ஒரு விஷயமாக அது இருக்க வேண்டும். அல்லது நபி அவர்கள் கொல்லும்படி சொன்ன விஷயங்கள் அல்லது கொல்லக்கூடாது என்று தடுத்த விஷயங்களில் ஒன்றாக அது இருக்க வேண்டும். அல்லது போதை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். அல்லது அசுத்தங்கள், மார்க்கம் எதை அசுத்தம் என்று சொல்கிறதோ, இது அசுத்தம் இது நஜீஸ் என்று சொல்கிறதோ அப்படிப்பட்ட விஷயங்களில் ஒன்றாக இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் எந்த ஒரு காரணமும் ஒரு உணவுப் பொருளுக்கு அல்லது குடிபானத்துக்கு ஃபிட் ஆகவில்லை என்று சொன்னால் அது என்னது? மார்க்கத்தில் ஹலாலான ஒன்று.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருக்கும் மார்க்க கல்வியை அதிகம் தருவானாக. மார்க்க அறிவின் அடிப்படையில் ஒவ்வொரு காரியத்தையும் அல்லாஹ் விரும்பிய வழிமுறைப்படி செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.